அஹ் நவதானியங்களை அதிகமாக திருமணம் இந்த மாதிரி சடங்குகளுக்கு பயன்படுத்தி பார்த்திருக்கோம். உங்களோட வீட்ல இந்த மாதிரி கொலுக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்குதான் தெரியும்.
வந்து ஆக்சுவலாக இது எதுனா ஒரு ஃப்ளரிஷ் நவதானியம்ங்கிறதே ஸ்ப்ரவுட்டோடு நல்லா வரும்போது நல்ல ஒரு சிம்டம், அது வளர வளர நல்லதுன்னு சொல்லி அதுக்காக தான் நம்ம கல்யாணத்துலலாம் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி தான் கொலுலையும் அது வளர வளர சுபிக்ஷமாக இருக்கும். இதோட இன்டிமேஷன் சொல்லுவாங்க எங்களுக்கு, இந்த வருஷம் இது எவ்வளோ வருதோ அடுத்த வருஷம் வரைக்கும் நல்லா இருக்கும் வீடு அப்படின்ட்டு. ஸோ நவதானியம் தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் நாங்கள் ஒரு மாடல் ஒரு இதுன்னும் போது கம்பு போட்டிருக்கேன். நான் யூஸ்வலாக கேழ்வரகு கம்பு மிக்ஸ்டாக போடுவேன். இந்த வருஷம் கேழ்வரகு யூஸ் பண்ணல, வெறும் கம்பு தான் எல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக வந்துடும். இதை என்ன பண்ணுவோன்னா விஜயதசமி அன்னைக்கு நைட்டு அம்பாளுக்கு பால்லாம் காய்ச்சி நைவேத்தியம் பண்ணிட்டு நைன் டேஸும் நாங்கள் எல்லாமே பண்ணியிருப்போம். காலையில் ஒரு ஸ்வீட்டு, மத்தியானம் லஞ்சுக்கு சா கலந்த சாப்பாடு, நைட்டு திருப்பி ஒரு சுண்டல், இப்படி எல்லாமே பண்ணியிருப்போம். இருந்தாலும் விஜயதசமி டே அன்னைக்கு நைட்டு இந்த பாதாம் முந்திரி இதெல்லாம் கலந்து இந்த பால் சொல்லுவாங்க இல்லையா, பாதாம் பால் மாதிரி அதை பண்ணி நைவேத்தியம் பண்ணி இந்த மாதிரி ஆர்த்தி எடுத்து ஒவ்வொரு படியில் ஒரு பொம்மையை படுக்க வச்சுட்டு பண்ணிடுவோம். விஜயதசமிக்கு மறுநாள் இந்த பொம்மையெல்லாம் எடுத்து தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணுவோம்னா இந்த சென்டராக இங்கே பூஜை பண்ணோம் இல்லையா, அங்கே வச்சு கும்மி அடிச்சுட்டு அதை ரெண்டு தண்ணியில் கரைச்சி கால் படாத இடத்துல விட்டுட்டு, வசதி இருந்து எடுத்துகிட்டு போகிறவங்க ஓடுற தண்ணி ரிவர் மாதிரி கொண்டு போயிடலாம். இப்போ நமக்கு சென்னையில் அப்படிலாம் கிடைக்காது. ஸோ நான் ஒரு பக்கெட் ஃபுல்லாக இதை போட்டுருவேன். கரைஞ்சி கரைஞ்சி அந்த மண் அடியில் தங்கிட்டு இதெல்லாம் அதை கொண்டு நான் கிணத்துல விட்டுருவேன். என்னோடது இந்த இத்தனை வருஷமாக நான் தான் பண்ணிகிட்ருக்கேன்.